80 கிட்ஸ் தொடக்கம் 20 கிட்ஸ் வரைக்குமான சகலவிதமான ஆடை தெரிவுகளுக்கும் நீங்கள் நாட வேண்டிய ஒரே ஒரு இடம் ஹாம்ஸ்டி மென் ஸ்டைல் கலெக்ஷன். தரமான பொருட்களும் நியாயமான விலையில் பெற்றுக்கொள்ளலாம். கண்ணாதட்டி சிவன் கோயிலிருந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. 0770191028 மற்றும் 0719812998 மற்றும் 0752427225 என்ற இலக்கங்களூடாக தொடர்புகளை மேற்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் RJ Yathu யூடியூப்பில் இந்த காணொளியை பார்த்து லைக் செய்து ஷேர் செய்வதனூடாக விலைக்கழிவுகளை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நாட வேண்டிய ஒரே ஒரு இடம் ஹாம்ஸ்டி மென் ஸ்டைல் கலெக்ஷன்.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்களோட ஹம்தி மெயின் ஸ்டைல்ஸ் கலெக்ஷனில் இருந்து பேசுகிறோம். எங்களோட கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் 447 KK road, பிரபலியமான கோயில் சிவன் கோயிலுக்கிட்ட தான் இருக்குது. சிவன் கோயிலேருந்து 100 மீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் எங்களோட கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம் தான் இருக்குது. நல்ல கலெக்ஷனை பெற்றுக்கொள்ளலாம். உள்ளுக்கு வாங்க.
சரி, இப்போ கடைக்குள்ளே வந்தாச்சு. கடைக்குள்ளே பார்த்தாலே கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. கலெக்ஷன் எல்லாம் வேறு லெவலாக இருக்குது. நான் சொல்கிறத விட கடைக்காரர் சொல்கிறதே சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்ன சாமான்கள் என்னென்ன ஆஃபரில் போகுது அப்படின்னு சொல்லி.
இது நாங்கள் புதுசாக திறந்த கடை தான். இதெல்லாம் ஆஃபரில் தான் இந்த செட் தான். 3500 ரூபாய்க்கு விற்று கிறிஸ்மஸ்லேருந்து பொங்கல் வரைக்கும் ஆஃபர் கொடுத்துக்கிறோம்.
ஆ ரைட்.
2500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆ ஆஹா.
ஓ, இந்த மாதிரி ஷர்ட்டு இங்கே 2000 ரூபாய்க்கு.
வழமையாக எவ்வளோத்துக்கு கொடுக்குற நீங்கள்?
வழமையாக 3000 ரூபா அந்த ப்ரைஸ் கொடுக்குது.
கிறிஸ்மஸ் இதுகளுக்கு ஆஃபருக்கா வருஷத்துக்கு எப்போ மட்டும் உங்களோட ஆஃபர் இருக்க போகுது?
ஆஃபருக்காக கொடுக்குது. எங்களோட ஆஃபர் வந்து பொங்கல் வரையும் இருக்கு.
பொங்கல் வரைக்கும்.
ஆ ரைட்டா.
இப்படி ஷர்ட்டு இங்கே பிரிண்டட் ஷர்ட் புதுசாக
இது இப்போ தான் ட்ரெண்டிங்கில் போகுது.
ஆஹா.
ட்ரெண்டிங்கில் போகுது.
ஆ
2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆஹா.
நெட் செட் அது
இல்லை, இப்படி நெட் ஷர்ட்டையும் இருக்கு. ட்ரெண்டிங் எல்லாத்துலேயும் சைஸ் இருக்கு.
சைஸில் இருக்கா அல்லது? ஆ ரைட். எல்லா சைஸுமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேணி சைஸில் எடுக்க
எல்லா சைஸும் XXL எல்லா சைஸும் இருக்கு.
பெக்கி டிஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. பிரிண்டட் டிஷர்ட்டுகள் எல்லாத்தையும் காட்டுங்க.
ம்.
வேற இப்படி பேக்கி டிஷர்ட் எழுதி இது ஒரு 3000 போட்டு தரலாம்.
வழமையாக கொடுக்குறது
வழமையாக கொடுக்குது 3500 ரூபா, 3800 ரூபா அப்படி கொடுக்குது.
இந்த ஆஃபர் வந்து தைப்பொங்கல் மட்டுமே இருக்கும்.
தைப்பொங்கல் மட்டும் இருக்கு.
ம்.
இப்படி கொலர் வச்சு டிஷர்ட் இருக்கு.
ம்.
இந்தியன் இம்போர்ட்டட்
அதுவும் அதே ப்ரைஸ் தான், சேம் ப்ரைஸ். இந்தியன்லேருந்து இருக்கு.
சாமான்கள் வந்து கிடக்கு. நான் உடைச்சி போடல. அடுத்து நியூ இயருக்காக ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் எடுக்கலாம்.
ஆ ரைட்.
சரி, பாருங்க.
நீ தான் நான் அரேஞ்ச் பண்ணி இப்போ தான் நான் புதுசாக திறந்தது, நீ அரேஞ்ச் பண்ணி போடுவோம்.
ஆ ம் ஜீன்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது தானே?
ஓ, ஜீன்ஸு பெக்கி ஜீன்ஸ் எல்லாம் இருக்கு.
பெகி ஜீன்ஸ் வலையும் இது உங்களுக்கு ஆஃபருக்கு 3800 ரூபாய்க்கு மாதிரி தரலாம்.
ஆ ரைட். ஆ வளமையா
கிறிஸ்மஸ் ஆஃபருக்கு பழமையாக 4500 ரூபா நான் அந்த விலைக்குள்ள கொடுக்குது. வேற எப்படி நெக்ஸ்ட் செட் எழுதி இது ஒரு 3000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஜீன்ஸ் அண்ட் பாக்கிக்கல டெனிம் ஐட்டம் மட்டும் தான் வச்சிருக்கிறீங்களா?
ஓ, டெனிம் ஐட்டமும் ஒஃபிஷியல்
சோகோ இருக்குது.
ஆ ஆஃபீஸில் இருக்குது.
பேண்ட் அப்படிலாம் இருக்கு.
ஆஃபீஸில் உடுப்போலாம் வச்சு ஷர்ட் எல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஷர்ட் எல்லாம் இருக்கு.
ஆ ரைட். எங்கே இருக்குது?
கலெக்ஷன் வர இருக்குது.
ஆஹா ஓ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பொங்கலுக்கு மட்டும் ஆஃபர் இருக்குது.
இப்போ தான் நான் புதுசாக திறந்தது.
கண்டிப்பாக வந்து வேணுங்கோ. அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் தானே. திருப்பி இதில் ஃபோன் நம்பரையும் நான் இதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். அதையும் பார்த்து தொடர்பு கொள்ளலாம். ப்ரைஸஸ் எல்லாம் வேறு கடையோட ஒப்படைக்குள்ள மோஸ்ட்லி குறைவாக இருக்குது. உங்களுக்கு நல்ல கலெக்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு விளங்கும். இந்த வீடியோ பார்க்குறதாலேயே உங்களுக்கு விளங்கும். இதெல்லாம் என்ன ப்ரைஸில் போகுது?
இதெல்லாம் உங்களுக்கு போட்டு தரலாம் 3200 ரூபா அந்த மாதிரி இருக்குது.
எல்லா சைஸும் இருக்கு. என்ன
எல்லா சைஸும் இருக்கு. எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்கு, எல்லாத்துலேயும் எல்லா சைஸும் இருக்கு.
இந்தியன் இம்போர்ட்டட். பாருங்க, இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் டிஷர்ட் தான். இதெல்லாம் வந்து நாங்கள் ஒன்றா கொண்டு வர பிராண்டுகள். நார்மல் இல்லை, ஸ்ரீலங்காவில் இல்லை, இல்லை இம்போர்ட் பண்ணுறது ஃபுல்லாக.
ஸ்ரீலங்காவில் இருந்தா இருக்குது இம்போர்ட் பண்ணுறதா? ஆ ரைட்டு.
நார்மல் இல்லை.
இந்தியாவிலேருந்து வருதா? ஆ இந்தியாவிலேருந்து மட்டும் தான் உடுப்பு எடுக்கிறீங்களா இல்லாட்டிக்கு வேறு இடத்துலேருந்து எடுக்கிறீங்களா?
நல்ல குவாலிட்டி. இப்போதைக்கு இந்தியாவிலேருந்து தான் எடுக்கிறோம்.
ஆ ரைட். இதெல்லாம் இந்த வருஷத்துக்காகவும் தைப்பொங்கலுக்காகவும்.
வருஷத்துக்கு கடை இப்போ நான் திறந்து இப்போ தானே ஒரு மாதம் இல்லை.
ஆ ரைட்.
அப்போ எல்லாமே புதுசாக வந்த கலெக்ஷன் தான் இருக்குது என்கிட்ட.
ம்
பழைய ஸ்டாக் ஒன்றுமே இல்லை. எல்லாம் புதுசாக திறந்த கடைன்னா புதுசாக வந்தாங்க.
ம்
ஷோர்ட்ஸில் வந்திக்கு பெச்சில் பிரிண்ட் புதுசாக வந்த சாமான் பாருங்க. எல்லாம் இப்போ தான் உடைக்கிறோம். இது வந்து குவாலிட்டி சாமான்.
ம் எவ்வளோ ப்ரைஸில் போகுது?
இது வந்து
3000 மாதிரி போட்டு தரலாம்.
வளமையாக எவ்வளோ போகிறது?
பழமையாக 3500 ரூபா அந்த ப்ரைஸ்.
ஆ ரைட்டு.
பெட் ஷோர்ட்ஸ் ஒரு விலை, நார்மல் ஷோர்ட்ஸ் ஒரு விலை, பின் ஷோர்ட்ஸ் ஒரு விலை, ஒவ்வொரு ஒவ்வொரு விலை. சூப்பர் ட்ரை கம்பெனி பாருங்க, பிராண்ட் எப்படின்னு.
ம்
ஒரு சைஸில் இருக்கு, வேண்டிய சைஸில் எடுக்கலாம்.
இப்படி மாடலான ட்ரௌசர்ஸும் இருக்கு, சைஸும் இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸில் ஒவ்வொரு சைஸ் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது.
ம் எவ்வளோ ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம் 4500 ரூபாய்க்கு கொடுக்குது. இப்போ இந்த ஆஃபரால் 3800 ரூபா அந்த ப்ரைஸில் கொடுக்குறோம்.
ம் இந்த வீடியோ பார்த்துட்டு வர ஆளுக்கு ஆஃபர் இருக்கும்.
ஓ, எல்லாருக்கும் ஆஃபர்.
வீடியோ பார்த்து போஸ்ட் அடிச்சிட்டு வந்தா
போஸ்ட் அடிச்சு லைக் பண்ணி எங்களுக்கு காட்டினா நாங்கள் ஆஃபரில் பார்த்து குறைப்போம்.
கண்டிப்பாக போய் பாருங்கள். வேணுங்க அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி. என்ன ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை.